ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வீட்டில் பார்த்திங்கன்னா காலையில் நம்ம இட்லி வைப்போம், அது வந்து மதியத்துக்கெல்லாம் மீந்து போயிடும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாது. நார்மலாக இட்லி உப்புமா செய்வோம், அப்படி இல்லைன்னா சாம்பார் வந்து சட்னி வச்சு சாப்பிட்டுடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து இட்லி வந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்ய போகிறோம். ஸோ இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி சாம்பார்னு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்டுடலாம். ஸோ இப்போ வந்து இந்த மசாலா இட்லியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் நார்மலாக வீட்டில் சமைக்கிற கடலெண்ணெய் தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சது ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். கடுகு நல்லா பொரிஞ்சது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஸோ வெங்காயம் வந்து ரொம்ப சாஃப்டாக வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு லைட்டாக க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்து வந்தால் தான் நம்ம சாப்பிடும் பொழுது அது நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு தக்காளியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக வந்து தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மட்டன் மசாலா சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து விட்டோம் மசாலா சேர்த்து கலந்து விடுறதுக்குள்ளே வந்து கருகி போயிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசமும் போகணும், அதோட தக்காளியும் வந்து நல்லா வெந்து வரணும். ஸோ எடை இடையில லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இடையிடையே ஹை ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. தக்காளி முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருந்தால் தக்காளியெல்லாம் பொறுக்கி வச்சுருவாங்க, அதோட அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து இட்லி சேர்க்கும் பொழுது நமக்கு அந்த மசாலாலாம் வந்து இட்லியில் ஒட்டும். ஸோ இப்போ தக்காளி வேகிறதுக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி விடவே தேவையில்லை. லைட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நம்ம வேக வைக்கும் பொழுது அந்த தக்காளியோட தண்ணியே நல்லா வந்து ஜூஸியாக வந்துடும். ஸோ அப்போ வந்து நமக்கு தக்காளி நல்லா இது போல் தொக்கு மாதிரி வெந்து வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து ஒரு நாலு இட்லியை இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நல்லாவே வெந்து வந்திருக்கும். ஸோ நம்ம வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இட்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான். இதில் வேறு எந்த மசாலாவும் இதுக்கப்புறம் சேர்க்க போகிறதில்ல. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது மேலே வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர் வந்து சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பெப்பர் சேர்த்துட்டு நல்லா கலந்து
சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வீட்டில் வந்து இட்லி மீதமாயிடுச்சு அப்படின்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ரெண்டு எக் வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூட அதையும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி முட்டை சேர்க்கலை. முட்டை சேர்க்காம நான் இன்றைக்கி மசாலா இட்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.